வந்திருந்தா காலிங்க, வந்திருந்தா டெபாசிட் கூட இல்லாத அளவுக்கு பண்ணி விட்ருவாங்க. கிறுக்கு பிடிக்க வச்சு நிர்மலா சீதாராமனை வாழ்க்கையில் இப்படிலாம் ஒரு உலகம் இருக்கான்னு தெரிய வச்சு அது ஏதோ நல்ல நேரம் தப்பிச்சிருச்சு. டெபாசிட் வாங்காத இடத்துல போய் நின்று அவமானப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாப்புல. இருந்தாலும் ஒரு குரூப் தூண்டி விடுறாங்க அங்கே போய் ஜீட்டை. நாமளை நின்னா ஜெயிச்சிருவார் ஜி, ஒரு சீட்டு உறுதி. அண்ணாமலை கூட்டத்தை பார்த்தீங்களா?
வாசன் போற போக்குல சுதந்திர போராட்ட தியாகிலாம் என் கட்சியில இருக்காருன்ட்டாரு.
ஐயோ இல்லை ஏதாவது இல்லை இதை இல்லை வாசன் ஐடியாவாக தாங்க இருக்கும்.
சுதந்திர கட்சி
அந்த பதினாலு பேரை கூட்டு போனாங்க பாருங்க. சேலஞ்சருக்கு விழுகிற ஓட்டு இவருக்கு விழுந்திருந்ததுன்னா ஜெயிச்சிருப்பார்,
சேலஞ்சு அங்க போயிட்டார்ல பாஜக
போயிட்டாப்புல. அப்போ அதுவும் அந்த அதுவும் இவருக்கு விழுகாத எதிர்த்த பக்கம் தானே விழுகும்.
இப்ப புதுசா காயத்ரி ரகுராம், கௌதமி எல்லாம் கூட சேர்ந்திருக்காங்க அதிமுகல.
சரிங்க, கௌதமி கமலை எதிர்த்து நிற்கிறாப்புல, உறுதி. அது கோயம்புத்தூர்ல வாய்ப்பு இருக்கு.
எடப்பாடி இப்ப கமலை எதிர்த்து கௌதமி
கௌதமி இறக்குனா ரெண்டாவது இடத்துக்கு ஏடிஎம்கே வரும். கௌதமியை இறக்கலைன்னா பிஜேபி ரெண்டாவது இடத்துக்கு வரும்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார்,
வணக்கம் வளவன், வணக்கம்.
அண்ணாமலை தேர்தலில் போட்டியிடுகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கு. உடனே அவரு கட்சி தலைமை விருப்பப்பட்டால் ஆணையிட்டால் நான் போட்டியிடுவேன்னு.
கட்சி தலைமை ஆணையிட்டா கிணத்துல கூட குளிக்க தயார்னு அவர் இருக்கார். அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம்,
ஏன்னா அவர் தான் சில நாட்களுக்கு முன்னாடி சொன்னாரு, ஏற்கனவே இருக்கிற வேலையே தலைக்கு மேல இருக்கு, இதுல எங்க நான் போட்டி போறதுன்னு கேட்டாரு.
இங்கே வேலை பார்க்குறாரா கம்பெனி?
கட்சி வேலை தான் அது.
ஓஹோ,
அப்ப இந்த ஆட்களை சேர்க்கறதுக்கு டைம் டேட் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார்.
அதான் இந்த இது இது ஏதோ ஒரு யாத்திரை ஒன்று போனாங்களே, அதில் கூட ஒரு அம்மா பேசிச்சாங்க, இந்த இறுதி யாத்திரையில் பங்கேற்று அண்ணாமலையின் இறுதி யாத்திரையில் பங்கேற்ற அனைத்து பாஜக தொண்டர்களுக்கும் தொண்டர்களை வருகிற நான் வரவேற்கிறேன்.
அது முடிஞ்சு
அந்த கூட்டத்தில் பார்த்தீங்களா இல்லையா?
அனைத்து சங்கி சகோதர சகோதரிகளுக்கும்
ஆமாம் ஆமாம் ஆமான்ட்டு இறுதி யாத்திரைன்னு சொல்லிடுச்சு. என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல.
அடுத்த யாத்திரை சென்ட் ஜார்ஜ்
சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு தான் யாத்திரையாக போவாங்க. ஏன்னா அங்கேயும் இறுதி யாத்திரை பண்ணியிருக்காங்க, பிரிட்டிஷ்காரன் பண்ணியிருக்கான். நிறையா கல்லறையெல்லாம் இருக்குங்க. இந்த மாதிரி இருக்குது. அண்ணாமலையை பொறுத்தளவுக்கு அவர்களுக்கு பணிகள் ஜாஸ்தியாக இருக்குது. அவருக்கு ஜி இட்ட பணிகளே பார்க்குறதுக்கு அவருக்கு நிறையா இது இருக்குது. ஜெயிக்கா டெபாசிட் வாங்காத இடத்துல போய் நின்று அவமானப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாப்புல. இருந்தாலும் ஒரு குரூப் தூண்டி விடுறாங்க அங்கே போய் ஜீட்டை. அண்ணாமலை நின்னா ஜெயிச்சிருவார் ஜி, ஒரு சீட்டு உறுதி. அண்ணாமலை கூட்டம் கூட்டத்தை பார்த்தீங்களா? என்ன என் மண் மண்ணா போன யாத்திரைக்கெல்லாம் ஏகப்பட்ட கூட்டம் வந்தாங்க.
நீங்க கூட தட்டி தட்டி கொடுத்தீங்க
ஆமாம், தட்டி கொடுத்தீங்க ஜி, அவரை நிறுத்தணும் ஜி அப்படின்னு இப்போ ஏற்றி விட்றாங்க. அண்ணாமலையோ சும்மா இருங்கய்யா, ஏன் ஏன் வந்து என்னைய ஜி நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நாங்கள் ஜிட்ட சொல்ல வேணாமா அவங்க போகலன்னு சொல்லி கொண்டாந்து கவுத்தி விட்டீங்களா அப்படின்ட்டு இப்போ நிற்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, எங்கேயா நிறுத்தலான்னு.
அதுதான் ஒரு அஞ்சு தொகுதி வரைக்கும் பார்த்துருக்குறாங்க. அதுல ஒரு தொகுதியா பார்த்து மேலிடம் சொல்ல சொன்ன
என்னமோ வாடகைக்கு வீடு பார்க்குற மாதிரி சொல்கிறீங்க. டி நகரில் ரெண்டு வீடு பார்த்தாரு, இங்கே இப்போ கே கே நகரில் பார்த்தாரு, ஏதாவது ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணுன்ட்டு. இப்படி
இல்ல, இப்ப நிர்மலா சீதாராமன்லாம் வரவே மாட்டாங்களா? அப்போ அவ்வளோதானா?
நிர்மலா சீதாராமன்லாம் கிளம்பியாச்சு, அவ்வளோதான்.
அப்ஸ்காண்டு.
நீங்கள் வந்து இந்த கல்யாண வீட்டிலலாம் கல்யாணம் முடிஞ்சு பதினோரு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருக்க மாட்டான், எல்லாம் கிளம்பி போயிடுவாங்க. இந்த சொந்தக்காரங்க மட்டும்தான் இருப்பாங்க, இந்த பொண்ணு மாப்பிள்ளையை கூப்பிட்டு போகிறதுக்கு வைக்கிறது. மித்த எல்லாமே பறந்து எங்கே போகிறாங்கன்னே தெரியாது. அந்த மாதிரி நிர்மலா சீதாராமன் ட்ரை பண்ணுச்சு இங்கே வந்து, அப்புறம் போயாச்சு.
இப்போ நிர்மலா சீதாராமன் இங்கே கண்டெஸ்ட் பண்ணலன்னா அண்ணாமலையை விரட்டிட்டு கட்சியை கைப்பற்றணுங்கிற ஏற்கனவே இருந்த பிராமணர்களுடைய எண்ணம் என்ன ஆகும்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
அது இப்போ பிரா ஓடு எங்கள் அண்ணாமலைகிட்ட பிராமணர்கள் ஜெயிக்கவே முடியாதுன்ற மாதிரி இந்த ஜென்மத்தில் ஜெயிக்க முடியாதுங்க. அதுக்கான இதை வந்து ஒரு திராவிட கட்சிகள் செய்ய முடியாது. பெரியாரோட பேரனாக இருந்து செஞ்சுட்டு இருந்தார், செஞ்சுட்டு இருக்கார் இன்னும். என்ன பண்ண ம இவரை மீறி அந்த அம்மா உள்ளே வந்துச்சு பாருங்க, கோயம்புத்தூரில் நிற்கலாம் வைக்கலான்னு ஒட்டிட்டு வந்துச்சு, கூட்டுச்சு, கழுவுச்சு, அதை இதை பண்ணுச்சா.
கூட்டிகிட்டு இருந்துச்சு.
சரி இதோட முடிச்சு கட்டிடலாம்னு நினச்சாப்புல. வந்திருந்தா காலிங்க, வந்திருந்தா டெபாசிட் கூட இல்லாத அளவுக்கு பண்ணி விட்ருவாப்புல. கிறுக்கு பிடிக்க வச்சு நிர்மலா சீதாராமனை வாழ்க்கையில் இப்படிலாம் ஒரு உலகம் இருக்கான்னு தெரிய வச்சு, அது ஏதோ நல்ல நேரம் தப்பிச்சிருச்சு. தப்பிச்சு எலெக்ஷனில் நிற்கலை. தமிழ்நாட்டில் நின்றுருந்தா அண்ணாமலையே காலி பண்ணிடுவாப்புல. காலி பண்ணி விட்டுட்டு என்ன பண்ணுவாப்புல, சாதாரண நல்ல ஓட்டு விழுகிற இடத்துல டம்மி பீஸை ஒருத்தர் நிறுத்தி, பாருங்க இந்த அம்மா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு, நிர்மலா சீதாராமன் எண்பத்தஞ்சாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க இப்படின்ற ரேஞ்சுக்கெல்லாம் பிளான் பண்ணி வச்சுருந்தா கேள்வி. நல்ல வேளை அந்த அம்மா தப்பிச்சு போச்சு.
கமலஹாசன் ரெண்டு சீட்டு கேட்டு கம்பல் பண்ணிட்டு இருக்கிறாப்புல திமுக கூட்டணியில அப்படிங்கிற செய்தி வருது.
இல்லை அவரு அதை தான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி,
அவர் பார்ட் டைம் அரசியல்ல இருக்கும்போதே அவருக்கு ரெண்டு சீட்டுனா ஃபுல் டைம் இருந்தா எவ்வளோ கேட்பாரு.
இல்லை பார்ட் டைம்னா நாற்பதுக்கு பார்ட் டைமுக்கு ரெண்டு கூட கொடுக்கலன்னா எப்படி? ஃபுல் டைமாக இருந்தால் நீங்கள் ஒரு இருபது முப்பதுன்னு கேட்கலாம். ஏற்கனவே கட்சியில் இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, ஸ்ரீபிரியாவும் கோவை சரளாவும். அப்போ அவங்க அவங்கள ஏமாத்துறதுக்கு தான் இது. நம்ம தலைவர் நமக்காக கேட்டிருக்காரு, நமக்காக ஃபைட் பண்ணுறாருன்னு சும்மா காமிக்க, அவங்க ஒரு சீட்டு தான் தருவாங்கன்றது தெரியும். அப்போ இவங்கள மண்டையை கழுவி உட்கார வச்சிடுறது, உங்களுக்கெல்லாம் நான் பண்ணுறேன் பார்த்தீங்களா, உங்களால் தான் கோவை சரளாக்கோ இல்லை ஸ்ரீ ஸ்ரீபிரியாக்கோ தான் ஒரு சீட்டு, ரெண்டாவது சீட்டு அப்படின்றதுக்காக ஃபைட் பண்ணுறேன் நான், உங்களுக்கு எப்படியா வாங்கி தந்துடுறேன்னு அவங்களும் நம்பிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் கடைசியில் பையில கையை விட்டு ஆட்டுறது தான். ஐயா இல்லைன்ட்டாரு. ராகுல்கிட்டையும் பேசினேன், இவர்கிட்டையும் பேசினேன், ஸ்டாலின்ட்டையும் கூட நான் அன்றைக்கி கேட்டேன், ஏதாவது கோவை சரளாக்காக ஒன்று கொடுங்க அப்படின்னு. அவர் பார்க்கலான்னாரு. கடைசி நேரத்தில் ஒரு சீட்டு தான் கொடுத்துருக்காரு. சரி நம்ம எம்எல்ஏ எலெக்ஷனில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டு போயிடுவாப்புல.
இல்லை, இப்போ அவர் அங்கே போய் இறக்குறாரு. இப்போ ஒருவேளை கமல் போட்டிடுறாரு, அவர் காங்கிரஸ் நம்ம இல்லை அவர் டார்ச் லைட்லேயே வராரு அப்படின்னா அப்போ எதிர்த்தரப்புல ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டை ஃபைல் பண்ணணும்ல, அப்படி யாரை இறக்குவாங்க?
அதுக்கு தான் அண்ணாமலையை தள்ளி விடலான்னு எதிர்கோஷ்டியெல்லாம் பார்க்குறாங்க. இப்போ போனால் டெபாசிட் கூட கிடைக்காது. ஆனால் கோயம்புத்தூரில் நின்னா டெபாசிட் வாங்கிடலாம் வாங்கிடலாம் இரண்டாவது இடத்துக்கு கூட வரலாம். யார்? பிஜேபி. மூணாவது இடத்துக்கு அதிமுக போயிடும். அதனால் அங்கே நின்று அவர் வெயிட்டாக திருப்பி கமலஹாசன் நிற்கலாம்.
சப்போஸ் கமலஹாசன் கெட்ட நேரமாக இருந்து அதுவும் பிடிங்கிட்டு போயிடுச்சுன்னு நூற்றி நாற்பது ஓட்டில் ஏதாவது ஆயிரத்துக்கும் இருக்கு. ஆனால் கமலஹாசன் அவ்வளோ அப்படிலாம் நிற்க மாட்டாப்புல. அந்த மாதிரி நிலமை அங்கே இல்லை. பிஜேபி ஜெயிக்குன்ற நிலமை இல்லை சொல்கிறேன். அந்த பயமும் இருக்கும். ஏற்கனவே மரண பயத்தை காட்டியிருக்கா பரமான்ற மாதிரி ஏற்கனவே அந்த அம்மா காட்டியிருக்கு மரண பயத்தை.
வானதி சேலஞ்சர்
ஆமாம், சேலஞ்சர் வேற இருந்தார். அவர் சேலஞ்சருக்கு விழுகிற ஓட்டு இவருக்கு விழுந்திருந்ததுன்னா ஜெயிச்சிருப்பார்.
சேலஞ்சர் அங்க போயிட்டார்ல பாஜக.
போயிட்டாப்புல. அப்போ அதுவும் அந்த அதுவும் இவருக்கு விழுகாத எதிர்த்த பக்கம் தானே விழுகும். அது மாதிரி இருக்குது. எப்படியும் கமலஹாசன் தப்பிச்சிருவாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல இப்ப அந்த பக்கம் வேற இப்ப குஷ்புக்கு எல்லாம் சீட்டு கொடுப்பாங்களா? அவங்க என்ன ஆனாங்கன்னு தெரியல.
இல்லை, குஷ்பு வந்து எலெக்ஷன் வரைக்கும் வெளியே வர மாட்டாப்புல. சீட்டை கொடுத்து தோக்கு வெயில் அலையிறது, வெயில் அலைஞ்சு இந்த மேக்கப், அதாவது பெண்கள் குறிப்பாக நடிகைகள், ஒரு தயாரிப்பாளர் கூட குஷ்புனாலே ஒரு அழகான ஒரு பெண்ணாக பார்க்கக்கூடிய ஒரு இந்த சமூகம் பார்க்குது. அதாவது அவரோட ரசிகர் சமூகம். இந்த நேரத்தில் வெயிலில் அலைஞ்சு தோக்க போகிற எலெக்ஷனில் போய் கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு மீம்ஸ் கண்டென்ட் ஆகி இது இருக்கிறதுக்கு பேசாமல் இப்போ தான் இவர் சொல்லியிருப்பார், யாரோ வீட்டுக்காரர் சொல்லியிருப்பார் சுந்தர்சி, அம்மா வெயில் காலம் பார்த்துக்க, உன் வாழ்க்கை உன் கையில், நான் அதில் தலையிட மாட்டேன், வெயில் காலம் ஒரு பக்கம், மீம்ஸ் கண்டென்ட்டாக மாறிடாத, வச்சு சாவடி அடிச்சிருவாங்க. ஏற்கனவே ரெண்டு டைம் வெளியில் போனதுக்கே ஒரு மாதம் ஓட்டினாங்க யூடியூப்பில், அதனால் பார்த்துங்கம்மான்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதனால் சைலண்ட்டாக இருக்காப்புல. ஏன்னா இது நமக்கு தேராதுன்னு தெரியும். சரி கட்சியில் இருந்துட்டு அப்படியே போய்க்குருவோம் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்காப்புல.
பாஜகவை பொறுத்த வரைக்கும் அகில இந்திய அளவிலேயே பல நடிகைகள் எல்லாம் இறக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். கங்கனா ராணாவத்தெல்லாம் இந்த முறை சீட்டு கொடுப்பாங்கன்னு அந்த அம்மாவோட அப்பா எல்லாம் இப்போ ட்வீட்டு போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமைலாம் முன்னாடியே வந்துருச்சு. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்தியா முழுக்க நடிகைகளை அவங்க இறக்கும்போது இங்கே தமிழ்நாட்டில் அப்படி ஃபீல்டு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்லை அதே போல் அதிமுகலையும் பல நடிகைகள் ஜெயலலிதா காலத்துலேருந்து இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் உள்ள கொண்டு வருவாங்களா?
ஜெயலலிதா காலத்து நடிகையெல்லாம் இறக்குனா என்னங்க அது யாருக்காவது தெரியுமா?
இல்லை, ஜெயலலிதா காலத்தில் கட்சியில் சேர்ந்து
எங்கள் அப்பத்தா வந்திருக்காங்கன்னு இப்போ உள்ள புதுசாக பத்தொம்பது வயசில் ஓட்டு போடுறவனுக்கு அப்பத்தா முறை வரும்.
இல்லை, இன்னைக்கு அந்த பேட்டியில் வாசன் போகிற போக்கில் சுதந்திர போராட்ட தியாகிலாம் எங்கள் கட்சியில் இருக்காருன்ட்டாரு.
ஐயோ இல்லை ஏதாவது இல்லை இதை இல்லை வாசன் ஐடியாவாக தாங்க இருக்கும்.
சுதந்திர கட்சி
அந்த பதினாலு பேரை கூட்டு போனாங்க பாருங்க, இங்கே லூஸ் டாக் விட்டுருப்பாப்புல. எப்படி சுதந்திர போராட்ட தியாகி உங்கள் கட்சியில் சேர்த்தீங்கன்னா தேடி போனால் ஒரு தமிழ்நாட்டில் லிஸ்ட்டு இருப்பாங்க கவர்மெண்ட்டில் கேட்டாலே இந்த இதில் எத்தனை பென்ஷன் கொடுக்குற லிஸ்ட்டை வாங்கியிருப்பாப்புல.
பென்ஷன் கொடுக்கறதுக்காக
வாங்கிட்டு அவங்கள போய் பார்க்கணுன்னா அவங்க ஆண் பார்த்துப்பேன், நம்மளையும் தேடி ஒருத்தர் வராரா அப்படின்னோடனே ஐயா அதில் ஒரு கையெழுத்து போடுங்க அப்படின்னு அப்படின்னா கையெழுத்து போ க கை நாட்டை நாட்டை போட்டு போ போட்டு வா அவங்க பென்ஷன் ஏதோ தரப்போகிறாங்க போல், இவரும் பா ப கதர் சட்டை போட்டிருக்காரு அப்படின்ட்டு அவங்களுக்கு.
எக்ஸ்ட்ரா பென்ஷன் வாங்கி தரும்.
இப்போ தியாகினா சுதந்திரம் வாங்கி எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சுங்க, யார் உயிரோட இருக்கா?
அப்போ ஒரு இருபத்தஞ்சு வயசுனாலும் நூறை கடந்தவங்க தான்.
நூறை கடந்திருக்கோம். அப்போ ஒரு பதினாலு வயசாக இருந்தாலும் கூட்டத்தில் இந்த இதில் இந்தியன் படத்தில் சொல்ல போஸ்ட் ஆஃபீஸில் போய் கல்லை போட்டு வந்தானா நீ தியாகின்ற ஏண்டா அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி சில பேர் தியாகி பென்ஷன் வாங்கிட்டு இருந்தாங்க கடந்த காலத்தில். எழுபத்தஞ்சு வருஷம் சுதந்திரம் வாங்கினா இப்போ அவர் தொண்ணூறு வயசாக இருந்தால் கூட பதினஞ்சு வயசில் அவர் போய் தியாகியாக போராடி இருக்கிறார் போராடி இருக்கணும். தியாகிகளை நம்ம ரொம்ப மதிக்கணும், சுதந்திரம் வாங்கி கொடுத்தா. ஆனால் போலி தியாகிகளை தான் நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு நாலு பேர் இன்னும் உயிரோடு இருப்பாங்கல்ல, அவர்களே கட்சியில் சேர்ந்தோன்னே இந்த ஐடியா தான் அண்ணாமலைக்கு வந்திருக்கு. இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது. அப்போ தொண்ணூறு வயசு நம்ம தியாகின்னு சொல்ல முடியாது. அப்போ அறுபது எழுபது எண்பது வயசில் வீட்டில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் இருப்பாங்கல்ல, குடும்பமே மதிக்காமல் வச்சுருக்கோம், அந்த மாதிரி ஆட்களை டப்புன்னு ஆட்டோவில் ஏற்று அப்படின்னு சொல்லி தான் ஏற்றிருக்காங்க. விரட்டி ஏற்றுனால ஒரு பதினாலு பேர் சிக்கியிருக்காங்க. அந்த பதினாலு பேர் இந்த ஐடியாவிலேருந்து தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஜி கே வாசனுடைய மாஸ்டர் பிளானாக தான் இருக்கும். நானே தியாகியை வச்சுருக்கேன்னு, ஆஹா தியாகியை வச்சுருக்கீங்களா, அப்போ நாங்கள் எழுபது வயசு தியாகியை எம்ஜிஆர் காலத்துலேயும் இந்த காலத்துலேயும் அண்ணா காலத்துலேயும் இருந்தவங்களாம் நாங்கள் கூப்பிட்டு வரோம்னு சேர்த்துருப்பாங்க.
இப்போ எப்படி வந்தாலும் ஜெயலலிதாவோட காலத்துல, ஜெயலலிதா காலத்துல கட்சியில் சேர்ந்த நடிகைகள்.
அதானே பார்த்தேன். ஜெயலலிதா காலத்து நடிகைகள் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து அப்பத்தா ஓட்டு போட மாட்டாங்க, சின்ன பையன் போங்க பார்த்தா விளையாடாதீங்க அப்படின்றாங்க. நீங்கள் எதுக்கு இந்த வயசில் எலெக்ஷன் நிற்கிறீங்கன்னு. ஜெயலலிதா காலத்தில் கட்சியில் இருந்திருப்பாங்க, சின்ன பிள்ளைங்களா இருந்து
இப்போ புதுசாக காயத்ரி ரகுராம், கௌதமி எல்லாம் கூட சேர்ந்திருக்காங்க அதிமுகல.
சேர்ந்துருக்காங்க. கௌதமி கமலை எதிர்த்து நிற்கிறாப்புல, உறுதி அது. கோயம்புத்தூரில் வாய்ப்பு இருக்குது.
எடப்பாடி இப்போ கமலை எதிர்த்து கௌதமி
கௌதமி இறக்குனா ரெண்டாவது இடத்துக்கு ஏடிஎம்கே வரும். கௌதமியை இறக்கலைன்னா பிஜேபி ரெண்டாவது இடத்துக்கு வந்துடும் கோயம்புத்தூரில். இந்த போட்டி தான் இருக்குது. வெ விவரமாக இறக்குறாங்க பாருங்க. கமல் என்னன்னா அந்த இஞ்சி அடிப்பலை பாட்டை போட்டு பிரச்சாரம் பண்ண முடியாது, அதில் கௌதமியும் வரும். அந்த படத்தில் வேறு பாட்டை போட்டாங்கன்னு வைங்க, கௌதமியும் வரும். அப்போ நீங்கள் ஒரு விளம்பரம் போட்டிங்கன்னா கூட ரெண்டு பேரையும் காட்டுற மாதிரி யாரும் அப்போ யாருக்கு ஓட்டு போடுவாங்க? அந்த மாதிரி எப்படி ஒரு ட்விஸ்ட் அரசியல் ட்விஸ்ட் பண்ணுறாரு பாருங்க எடப்பாடி.
எடப்பாடி.
எடப்பாடி ஒரு பெரிய ராஜதந்திரின்றது இதுலேருந்தே தெரியுது. கரெக்டாக சேர்த்துட்டாப்புல அந்த மாதிரி இருக்குன்ற மாதிரி.
ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடில மீனாவை கூட கலா மாஸ்டர் கூப்பிட்டுட்டு போனாங்க.
ஆமாம், அதுதான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, மீனாக்கும் செக்கு வச்சுருக்காங்க இறக்கலான்னு, கோயம்புத்தூரில் இறக்கலாம் அப்படின்னு. இப்போ அண்ணாமலை நின்னா மீனா ஊற்றிக்கிறாங்க. அண்ணாமலையா மீனாவா அப்படின்னா அண்ணாமலை தான் கோயம்புத்தூர். இல்லை அண்ணாமலை நிற்காம தப்பிச்சிட்டாப்புல அப்படின்னா மீனா கொண்டு நிறுத்திடுவாங்க. அப்போ மீனா, இது கமலஹாசன், கௌதமி, மூணு ட்ரையாங்கிள் ஃபோர்ஸ் அங்கே மோதும்.
கௌதமி
அந்த மாதிரி இருக்குல்ல, யார் ஜெயிக்கிறாங்கன்றது. கமலஹாசனுக்கு இவ்வளோ செக் வைக்கிறாங்க பாருங்க. படத்தில் இவர் அவங்களுக்கு செக் வச்சுருப்பாரு, ரியல் லைஃப்பில் அரசியலில் கமலுக்கு செக் வைக்கிறாங்க கௌதமியை வச்சு.
அவர் எலெக்ஷன் அந்த டேட்டு நோட்டிஃபிகேஷன்ல இருந்து முடிகிற வரைக்கும் ஃபுல் டைமராக இருப்பாரா, இல்லை அதுலேயும் பாதியிலே?
இல்லை முடிச்சுட்டு அவர் இப்போயே டிக்கெட் போட்டிருப்பார். எலெக்ஷன் எப்போ அறிவிக்கிறாங்கன்னு பார்த்துட்டே இருப்பார். அவங்க பி ஆள்லாம் வச்சுருக்காரு புக்கிங்க்கெலாம். ஜி எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்க ஜி, மே மாதம் பதினாலு எலெக்ஷனு இருபத்தெட்டு ரிசல்ட் வருதுன்னா அப்போ முப்பதாந்தேதி டிக்கெட் போட்டிருக்கேன்றார். பே போட்டுருவாங்க, அமெரிக்கா டிக்கெட் போடுங்க இல்லை ஆஸ்திரேலியாவுக்கு போடுங்கன்ட்டு போயிடுவாப்புல. போயிட்டு ரெண்டு மாதம் கழிச்சு அப்போ ஜெயிச்சிட்டிங்கன்னா ஜெயிச்சிட்டா டிக்கெட்டை கேன்சல் பண்ணிக்கலாம், என்ன இருக்குது? அது என்ன விஜய் டிவிக்காரன் போட்டு தர டிக்கெட் தானே, அதே போனால் அவன் காசு தான் போ அப்படின்ற மாதிரி எதையா ஒன்று பண்ணிடுவாப்புல. கமல் அதெல்லாம் தெளிவாக இருப்பாங்க.
இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பாமக தரப்பில் பேச்சுவார்த்தை நடக்குதுங்கிறாங்க. ஆனால் அவங்க நேரடியாக அந்த சி வி சண்முகம் போயிட்டு வந்ததோடு நிற்கிது. அடுத்தடுத்த கட்டங்கள் அது எப்படி போகும்? ஏன்னா அவங்க பத்து சீட்டு வரைக்கும் கேட்குறாங்க பாமக அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பாஜகவும் இப்போ டிமாண்டு பத்து சீட்டு கொடுக்க தயாராக இருக்குமா? அவங்க முப்பத்தொம்பது சீட்லேயும் நாங்கள் தாமரை நிறுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க.
அதாவது இப்போ என்ன இந்த பிரச்சனை இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, அதிமுக எந்த நிலைமைக்கு ஆயிடுச்சு, பாஜக எந்த நிலைமைக்கு ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ நாற்பது சீட் இருக்குது. நாற்பது சீட்டில் ஒரு இருபது சீட்டை பிஜேபி யாருக்காவது தானமாக கொடுத்தாகணும் அப்படின்ற நிலைமையில ஆள் தேடுறாங்க. உட்காந்து டெய்லி கூட்டம் போடுறாங்க. ஆனால் யாருக்கு கொடுக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர் யாராவது சொல்லுங்கள் அப்படின்னு அவர்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியல. இன்னும் யாருக்கு அந்த மீதி இருபது சீட்டை கொடுக்கணுன்றதை ஐடென்டிஃபை பண்ண முடியல. அந்த மாதிரி இருக்குது. அதிமுகவை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவர்களுக்கு கூடவும் அதாவது மொத்தமாக போங்காக போகுது, நாற்பதுக்கு நாற்பதும் போக போகுது. ஆனால் நாற்பது நாற்பது இந்த தேர்தலில் போகுதுன்றக்கா யாருக்கும் வாரி பத்து சீட்டு வச்சுக்கோ அஞ்சு சீட்டு வச்சுக்கோன்னு கொடுத்தா பதினஞ்சு சீட்டில் தான் ஏடிஎம்கே நிற்க வேண்டியது இருக்கும். நாளை சட்டசபை தேர்தல் வரும்போது அதே மாதிரி கேட்பாங்க, நூறில் நீங்கள் நில்லுங்க, மீதி இரநூத்தி நாற்பத்தெட்டுக்கு கொடுத்துருங்க. அதையும் பார்க்கணும். இப்போ எப்படின்னா இருதலை கொல்லி எறும்புன்னு வாங்கல, அந்த மாதிரி ஒரு நிலையில எடப்பாடியார். இப்போ அவங்க வரவும் மாட்றாங்க. சீட்டு கேட்டு சின்ன சின்ன கட்சிகள் ஏற்கனவே பிரேமலதா பதினாலு சீட்டு கேட்டுச்சு. அப்புறம் யாரும் அதை தேடி வரலன்னொடனே டம்முன்னு இல்லை இல்லை நாங்கள் நாலு தான் கேட்டோம் அப்படின்ட்டு. அதே மாதிரி ராமதாஸும் தேடி வரமாட்டார். ராமதாஸை திமுகவில் சேர்க்க மாட்டாங்க. அவர் திமுகவில் சேர, ஏன்னா மதிக்க மா திமுக அறிவாலயத்தில் வந்து அஞ்சு டைம் பேச சொல்லுவாங்க, ராமதாஸே கூப்பிடுவாங்க, வர சொல்லுங்க அவரை அப்படின்னு. அதனால அந்த கட்சி பெருசுனால அங்கே போக மாட்டார். எடப்பாடியார் ஃபோனை போட்டால் கிளம்பி நாலு பேர் அனுப்பி விட்டுருவார் அப்படின்ற மாதிரி அந்த கெத்தில் இருக்கிறதுனால அவரும் வரல. அப்போ அதிமுக நாற்பது இடத்துலையும் நின்று நாற்பதுலேயும் தோத்துச்சுன்னா பெரிய அவமானமாயிரும். என்னடா பண்ணுறதுன்னு பார்த்து கொஞ்சம் ஆளை வச்சு பேசி கீசி பார்த்தா ரொம்ப ஓவராக கேட்குறாங்க. பத்து எம்பி சீட்டு கேட்டால் என்னங்க ஆறுறது? பாமக ஏழு கேட்குன்னா பத்து ஏழு பதினேழு, மீதி நாலு பேர் கேட்டாங்கன்னா கடைசியில் ஏழு சீட்டில் தான் எடப்பாடி நிற்கணும்.
பாமக பத்து, தேமுதிக ஏழு கேட்குறாங்க.
அந்த மாதிரி தான் ஒரு நிலைமைக்கு வரும். பேசி ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க, பேசி ஈஸி. அதில் இவங்க எந்த எதை ஆட்டையை போட பார்க்குறாங்கன்னா, இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்னென்னா, இப்போ இந்த இதுலலாம் யூடியூப் அது இதுன்னு சொல்கிறாங்க, இல்லை சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் ஆகுது, இதாகுது, அதாகுதுன்னு. அந்த மாதிரி இப்போ என்னென்னா மேலவை எம்பி கேட்குறது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஏன்னா நோகாமல் நோன்பு கொண்டாடிடலாம்ல, அவன் அவனுக்கு மக்கள் அதிமுகவுக்கு ஓட்டு போடுவான் ரெட்டலைக்கு, அந்த எம்எல்ஏவெல்லாம் சேர்த்து அவங்க கோடிக்கணக்கில் செலவு பண்ணி வெயிலில் அலைஞ்சு ரெண்டு மாதம் பிரச்சாரம் பண்ணி ஜெயித்தவன் ஓட்டை அழகாக போட்டு ஏசி ரூமில் உட்காந்து எம்பி ஆயிடலாம்ல. அது ஆறு வருஷம். அதுதான் கொடுமை இந்திய அரசியல் சட்டத்தில். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறவன் அஞ்சு வருஷம், ஆட்டையை போட்டு நிற்கிறவனுக்கு ஆறு வருஷம் அப்படின்ற மாதிரி இருக்கு. அதை நோகாமல் லபக்குன்னு பிடிச்சிடலாம்ல. இப்படி ஒரு ஸ்டைலுக்கு வந்திருக்காங்க. எல்லாரும் ஆசைப்படுறாங்க. ஜி கே வாசன் முதற்கொண்டு மேலவைனா நம்ம எலெக்ஷன் நிற்க வேண்டாம், செலவு இல்லை, அஞ்சு பைசா செலவு இல்லை, இங்கேயும் வெயில் அலைய வேண்டாம், அலைச்சல் கிடையாது, மக்களை போய் சந்தித்து கும்பிட வேணாம், நம்ம பாட்டுக்கு போகிறோம் வர்றோம். இவங்களை கரெக்ட் பண்ணிட்டாலே இந்த இதில் சொல்லுவாங்கல்ல, முருகன் வந்து மயில் ஏறி உலகத்தை உண்மையிலே சுற்றிட்டு வந்தார், விநாயகர் அங்கேயே சுற்றி பழத்தை சுட்டு போயிட்டாருன்னு. இப்போ எல்லாமே விநாயகர், இப்போ எப்போ விநாயகர் சதுர்த்தி இந்த விநாயகர் இதெல்லாம் பெருசாச்சோ அதுலேருந்து விநாயகர் ஸ்டைலுக்கு மாறிட்டாங்க. உண்மையிலே நம்ம போய் உலகத்தை சுற்றணும், நம்ம லூஸ் ஆயிடுவோம், சுற்றிட்டு மாம்பழத்தை தூக்கிட்டு போயிடுவோம் அப்படின்னா, அவன் மாம்பழம் என்ன நினைக்குது அப்படின்னா விநாயகரையும் தூக்கிட்டு போயிடுவோம், மாம்பழத்தை அங்கே கொண்டு வச்சுட்டு விநாயகரை தூக்கிட்டு போயிடுவோன்ற மாதிரி எடப்பாடியை கொத்திட்டு போகிறதுக்கு பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான நிலைமையில அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கார்.
பாப்போம் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இங்கே தமிழ்நாடு ஜோரா இருக்கு. ஜி வேற வரப்போறாரு அப்படிங்கிறாங்க. பொதுக்கூட்டத்துக்கு அப்புறம் நிறைய இருக்கும்.
நாலாம் தேதி வரும். ஏன்னா கூட்டத்தை பார்த்துட்டார்ல.
ம்.
நீங்கள் வந்து சில இது பார்ப்பாங்க, இந்த ஜூவில் இருக்க புலியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு இந்த மா செத்த மாட்டுக்கறியே போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது எவனையா மனுஷனை கடிச்சு ரத்த வாடை பார்த்துருச்சுன்னு வைங்க, விடவே விடாது ஒரு மனுஷனை கூட. அந்த மாதிரி அந்த சில இது பார்த்துட்டு பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது மீண்டும் மீண்டும் கேட்கும். அது அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அந்த கேஎஃப்சியில் போடுவாங்களே, ஒரு டைம் சாப்பிட்டீங்கன்னா திருப்பி திருப்பி வர்ற மாதிரி அதெல்லாம் போடுவாங்க. அது மாதிரி ஜி வந்து கூட்டத்தை பார்த்துட்டார் தமிழ்நாட்டில்.
அதுலயும் அவர் பேசின ஹிந்திக்கு கை
பார்த்துட்டான் பார்த்துட்டான் அப்படின்னு கத்துன மாதிரி, பார்த்துட்டான் என்னைய பார்த்துட்டான் பார்த்துட்டான்னு கத்துன மாதிரி, அந்த மாதிரி இது மாதிரி கூட்டத்தை ஜி பார்த்துட்டாரு. இனி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தால் கூட்டம் வருதுன்னு அவர் வாரம் ஒரு டைம் வந்துட வேண்டியதான். இப்போ டீசலு கவர்மெண்ட் காசில் போட போகிறாங்க, ஃப்ளைட்டு கவர்மெண்ட் நாலாயிரம் கோடி, ட்ரெஸ்ஸு கவர்மெண்ட் காசில் போட போகிறோம். வேறு என்ன செலவு இருக்குது? இப்போ நீங்கள் நானும் போனால் தான் ஊருக்கு போயிட்டு வந்தோம்னா ட்ரெயினுக்கு டிக்கெட்டை போடணும், ஏசிக்கு போடுறோம், இதில் போடுறோம், வண்டிக்கு டீசலு செலவாகும், சாப்பிடணும், ரூம் போடணும்னு. அவருக்கு என்ன இருக்குது?
புதுசா ஒரு திருக்குறள் மட்டும் முந்தின நாள்ல இருந்து சொல்லி பார்ப்போம்.
ஆமாம், முன்னா முத நாள் சொல்லிடுவார், நான் ஏதாவது தமிழை பற்றி ஏதாவது பேசணும், தமிழர்களுக்காக உயிர் வாழ்கிறேன்ற மாதிரி. அங்கே வச்சுருக்காங்க, அங்கே ஆள் வச்சுருக்காங்க கூட. அவங்க தேடி ஈடி ஏதாவது இது இந்த இந்த கிளி இது இந்த ஏடு எடுப்பாங்க, ஒரு கயிறை வச்சு அப்படின்னு எடுத்தோன்னே நடுவில் பிறந்தோன்னே உங்கள் ராசி இதுக்கு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி திருக்குறளில் ஒரு இதை போடுவாங்க. கயிறை போட்டு இழுத்தோடனே நானூற்றி நூறு திருக்குறள் வந்துருக்குன்னா அதை மட்டும் எழுதி எழுதி கொடுத்துருவாங்க. அதை வந்து ப
அவருக்கு அவர்கிட்ட திருப்புகழ்லாம் கொடுத்தா என்ன ஆவார்?
செத்தார் அவர். திருப்புகழை பாட பாட வாய் மணக்குன்னா என்றைக்குமே மணக்காது. ஏன்னா இது கரெக்டான தமிழ் உச்சரிப்போடு அதை பாடினா தான் வாய் மணக்கும், இல்லைன்னா அது ரொம்ப மோசமான விளைவுகளை கொடுக்கும். கிட்னி ஃபெயிலியர்லாம் ஆயிரும் திருப்புகளை தப்பாக படித்தா. அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. திருக்குறள் மட்டும் ஏதாவது ரெண்டு எழுதி கொடுப்பாங்க, ரெண்டு லைன் தானே, அதான் அவருக்கு ஈஸியாக இருக்கணும். அதனால் திருக்குறள் ஏதாவது எழுதியா ரெண்டு லைனில் என்ன, அது ரெண்டு லைனு தான் இருக்கும் அப்படின்னு. அப்போ அதுதான் நமக்கு வேணும். காலத்துக்கு திருக்குறள் வச்சு தான் நம்ம அரசியல் பண்ணுறோம் தமிழ்நாட்டிலன்னு. ஏன்னா நம்ம ஐநாவில் கூட போய் பேசிட்டு வந்திருக்கோம்னு அதை வச்சு பண்ணுவார்.
பார்ப்போம் சார். இந்த தேர்தல் அது சார்ந்த விஷயங்கள் எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.